பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக பரந்தூர் பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 910 நாட்கள் வர போராட்டம் அப்படிங்கிறது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் thalapathy Vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக இன்னைக்கு 11:30லேருந்து 12:30 வரை அந்த பரந்தூர் விமான நிலையத்தின் போராட்டக்காரர்களுடன் பொதுமக்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமண மண்டபத்தில் வந்து சந்திக்க போகிறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு மழை இதில் இருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிவாரணம் வழங்குவதாக இருந்தாலும் பொதுமக்களோட பிரச்சனைக்காண்டி ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி வந்து களத்தில் இறங்குறாரு. இந்த ஒரு நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மீடியாக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இரவுல இருந்து, அதாவது 7 மணிலேருந்து பரந்தூர் நோக்கி தான் வந்து இருக்குது ஃபோக்கஸ் அப்படிங்கிறது. இதுவரை அந்த ஒரு போராட்ட களத்திற்கு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள் சென்றிருந்தாலுமே இப்போ Vijay அவர்கள் தலைவர் செல்வதனால வந்து பார்த்தீங்கன்னா பெரும் திருப்பு முனையாக இருக்கிறது. இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் திமுக அரசுக்கு ஒரு பெரும் மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின்னடைவு அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுடன் மட்டும்தான் சந்திக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதுவும் அதர் மாவட்ட நிர்வாகிகள், தமிழக வெற்றி கழக கட்சி நிர்வாகிகள் வந்து சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. அந்த ஒரு பொதுமக்கள் மட்டும்தான் அந்த மன்றத்துக்குள்ளே அனுமதிக்கப்படுவார் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த ஒரு இதில் கிட்டத்தட்ட பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி சென்னையில் ஒரு விமான நிலையம் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா, கிட்டத்தட்ட 1300 ஏக்கர் பரப்பளவு கொண்டதாக இருக்குது. இதில் வந்து போதுமான அளவு அதாவது இட வசதி இல்லை, இன்னும் பெருசுப்படுத்தணும். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 2 கோடி பேர் வந்து இந்த விமான நிலையத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி அதாவது தமிழகத்தின் நிதியமைச்சர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ இதை வந்து இன்னும் பெருசாகணும் அப்படிங்கும்போது பரந்தூர் உங்களுக்கு எதுக்கு கிடைச்சது அப்படிங்கிறத என்னோட ஒரு இது. கிட்டத்தட்ட பரந்தூர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய நிலத்தை கொண்ட பல ஏக்கர் கொண்ட பகுதி. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல குளங்கள், பல ஆறுகள் அப்படிங்கிறது இருக்குது. அதை தாண்டி அங்கே அதிகமாக விளையுது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நெல், காய்கறி வகைகள் எல்லாமே அதிகமாக விளைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு விவசாய நிலத்தை இந்த ஆளும் திமுக அரசு தீர்மானிக்க, அதாவது ஒரு தேர்வு செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஸ்ரீபெரும்புத்தூர் அப்படிங்கிற பகுதி இருக்கு இல்லையா, அதாவது தொழில் முனைகள் அதிகம் உள்ள ஒரு பகுதியாக அது கருதப்படுகிறது. அங்கே உள்ள பெரும் பெரும் அதாவது ஒரு சாம்சங்காக இருக்கட்டும், இல்லாட்டி ஆப்பிளாக இருக்கட்டும், இந்த மாதிரி பெரு அந்த கம்பெனியோட ஒரு பெரிய ஆஃபீஸர் வரும்போது கிட்டத்தட்ட மீனம்பாக்கத்துலேருந்து அங்கே போகிறதுக்கு டிராஃபிக்கில் ஒரு 1.5 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகுது. இந்த மாதிரி ஒரு இது இருக்கும்போது அந்த பரந்தூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு இதுதான் ஸ்ரீபெரும்புத்தூர் அப்படிங்கிறது. அங்கே கரெக்டாக ஏர்போர்ட்டை போட்டோம்னா அவங்களுக்கு ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே போகிற மாதிரி இருக்கும், கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பொதுமக்களுக்கு தேவையான ஒரு பேருந்து வசதியோ இல்லாட்டி ஆல்ரெடி இருந்துக்கிட்டு இருக்க பேருந்துகளில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா மழைநீர் ஒழுகுது இல்லையா, இதை சரி பண்ணாதான் பொதுமக்களுக்கான ஒரு ஆட்சியாக இருக்கும். இதை விட்டுட்டு பெரும் முதலைகள், அதாவது பண முதலைகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள நோக்கியே மத்திய அரசாக இருக்கட்டும், ஆளும் திமுக அரசாக இருக்கட்டும், அவங்கள நோக்கி தான் இருக்குது. கிட்டத்தட்ட 2019 வந்து பார்த்திங்கன்னா டிஆர் பாலு அவர்கள் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியிலிருந்து போட்டியிடுவதற்காண்டி இருக்கும்போது அங்கே உள்ள, அதாவது ஏகனாபுரத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு முன்பு பிரச்சாரம் முடித்ததற்கு பின்பு அங்கே உறுதி அப்படிங்கிறது கொடுத்திருந்தாரு. இங்கே ஏர்போர்ட் அப்படிங்கிறது பரந்தூர் விமான நிலையம் அப்படிங்கிறது வராது அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அதோட வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து சமூக வலைதளங்களுமே இருக்குது. இப்படி இருக்கும்போது 2019க்கு அப்புறம் அவங்க ஆட்சிக்கும் வந்தாங்க. கிட்டத்தட்ட
1 26டிஆர் பாலு அவர்கள் அந்த தொகுதி மக்களுக்கோ அல்ல பரந்தூர் சைடே வந்து போகலை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆளும் திமுக அரசு சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகள் சார்பில் பேச்சுவார்த்தைக்கு அனுப்பியிருந்தாலும் ஒரு ஸ்டாலின் அவர்களோ இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களோ அந்த பகுதிக்கு செல்லவில்லை, துணை முதல்வர் அவர்களோ. கிட்டத்தட்ட மக்கள் வந்து ஏமாந்து தான் அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. கிட்டத்தட்ட இது ஆளும் அதிமுக அரசு சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இது வந்து அப்படிங்கிறது வந்திருந்தது. பட் அவங்க வந்து இதுக்கான இது எதுவுமே ஏற்பாடு பண்ணலை. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இப்படி ஒரு பெரிய விமான நிலையம் வேணும், ஸோ சென்னை வந்து சின்னதாக இருக்குது, இப்போ அதாவது மீனம்பாக்கம் ஏர்போர்ட் வந்து சின்னதாக இருக்குது, அதை பெருசு பண்ணக்கு இடம் பாருங்க அப்படிங்கும்போது பரந்தூர் விமான நிலையம் அப்படிங்கிறது தேர்வு செய்யப்பட்டதாக சொல்லுது. அந்த டைம் அது வந்து பார்த்தீங்கன்னா செய்தித்தாள்கள் வரையுமே அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதுக்கப்புறம் ஆளும் திமுக வந்து 2021 ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இதற்கான அரசு இதழில் வந்து பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படிங்கிறது சொல்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் அனைவருமே போராட்டத்தில் இறங்குனாங்க. கிட்டத்தட்ட 910 நாட்கள் அப்படிங்கிறது போராட்டம் அப்படிங்கிறது பேருக்கு. இந்த 910 நாட்கள் கடந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட எந்த ஒரு கொம்பனும் குறை சொல்ல முடியாத அரசு, பெண்களுக்கான பாதுகாப்பான அரசு கொடுத்துக்கிட்டு இருக்க திமுக அரசு, அதாவது கிட்டத்தட்ட அவ்வளோ ஒரு பொதுமக்கள் இருக்கிற ஒரு பகுதியில் சென்று பார்க்காதது அப்படிங்கிறது மக்களை தான் முட்டாளாக்குறாங்களே தவிர அவங்க முட்டாள் கிடையாது, நம்ம தான் முட்டாள். ஏன்னா நம்ம அவங்கள நம்பி ஓட்டு போட்டோம் இல்லையா, அதே திமுக அதே பரந்தூரில் ஆளும் அரசு சார்பில் அதே பொதுமக்கள் கூட திமுக காரங்க இருக்காங்க இல்லையா. இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் திமுகவுக்கு செம்பு மட்டும்தான் அடிப்பாங்களே தவிர மக்களுக்கான ஒரு பணித்திட்டம் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 66,000 பேர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை விமான நிலையத்திலேருந்து போகிறாங்க அப்படிங்கிறது வருது. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 2 கோடின்னு இருக்குது. இது வருஷம் கூட கூட 3 கோடி 4 கோடி 5 கோடின்னு ஆகுங்கிறாங்க இல்லையா. ஸோ இதை நான் ஒன்றே ஒன்று சொல்லுதேன், 1300 ஏக்கர் அப்படிங்கிறது இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இராணுவ பயிற்சி இது அப்படிங்கிறது இருக்குது. அந்த ஒரு இதை வந்து வெளியில் அவங்க கொண்டு போய் வைக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் வச்சுட்டு அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிவிட்டு அந்த இடத்த அவங்க கையில் படுத்தும் போது 960 ஏக்கர் சம்திங் இருக்குது. இதை கொடுத்தாலே அது பெருசாக 2000 ஏக்கருக்கு மேலே வந்துடும், கரெக்டுங்களா? 2600 ஏக்கர் பக்கம் எவ்வளவோ பெருசாக பண்ணலாம். பட் ஒரு கிராமத்தை குறி வச்சு அடித்தா யாருமே கேட்க மாட்டாங்க அப்படிங்கும்போது என்ன சொல்ல முடியும்? ஒரு கிராமத்தை குறி வச்சு அடிக்கும்போது யாரும் கேட்க மாட்டாங்கன்னு இருக்காங்க இல்லையா? அவங்க எதுனாலும் பண்ணிக்கலாம், யாருனாலும் எதுனாலும் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறது நடக்குது. அப்படிங்கும்போது அந்த ஒரு பொதுமக்கள் தான் போராட்டத்துக்கு வருவாங்க. ஞாபகம் இருக்குதுங்களா உங்களுக்கு? ஜல்லிக்கட்டு போராட்டம் அப்படிங்கிறது அரசு நீங்கள் பாட்டுக்கு என்னன்னாலும் பண்ணிட்டு போங்க, கேன்சல் பண்ணி தடை வச்சிங்க. பட் மக்கள் இளைஞர்கள் வந்தான் இல்லையா, அதே கதை தான் இப்போ தளபதி அவர்கள் வந்து களத்தில் இறங்குறாரு. இன்னைக்கு இந்த ஒரு களம் அப்படிங்கிறது அனைத்து தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் இருக்க மீடியாக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இடத்துல இருப்பாங்க. இந்த ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மக்களுக்கும் போய் சேரும். அதான் அன்னைக்கு இந்த ஒரு ஏர்போர்ட் அப்படிங்கிறது வர்றது கஷ்டம் தான். நான் அதை அடித்து சொல்லுவேன். ஏன்னா மக்களுக்காண்டி நீங்கள் திட்டம் கொண்டு வரதா இருந்தால் ஒரு ரயில் திட்டத்தை கொண்டு வாங்க, கிட்டத்தட்ட ஒரு லோக்கல் ட்ரெயின் இதை கொண்டு வாங்க. பரந்தூர்லேருந்து சென்னைக்கு வர்றதுக்கு அந்த ஒரு மக்களுக்கு இது ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் அதை விட்டுட்டு இங்கேருந்து போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அங்கே உள்ள வளர்ச்சி பரந்தூர் மக்களோட வளர்ச்சிக்கு பாருங்கள். அதை விட்டுட்டு பெரும் முதலாளிகளுக்காண்டியும் கிட்டத்தட்ட யாராச்சும் ஒரு ஆள் ஒரு 5000 ரூபா
பெங்களூருக்கு இங்கே சென்னையிலேருந்து போவாங்களா? இல்லை ஒரு 10,000 ரூபா கொடுத்து மலேசியா அப்படி போவாங்களா? ஒரு ஏழை மக்கள் அப்படிங்கிறது வேலைக்காண்டி தான் போவாங்களே தவிர அவங்களுக்கு என்ன பஸ் வசதி மாதிரியாக இருக்க போகுது. பிறகு எதுக்கு இந்த கவர்மெண்ட் அப்படிங்கிறது இந்த மாதிரி திட்டத்தை கொண்டு வருது? இது வந்து ஒரு ஆதங்கமாக தான் இருக்குது எல்லாத்துக்குமே. பட் இதை வந்து மக்களாகிய நம்ம தான் புரிஞ்சுக்கிறணும். பட் இப்போ பரந்தூர் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட இதுக்கான இது அப்படிங்கிறது வரும். அதுவும் தமிழக வெற்றி கழக கட்சி தலைவர் நம்ம thalapathy Vijay அவர்கள் வந்து அந்த ஒரு கூட்டத்தில் பேச போகிறாரு. ஸோ அப்படிங்கும்போது மக்கள்கிட்ட போயிட்டு அதிகமாக போய் கொண்டு போய் சேரும். கிட்டத்தட்ட எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் இல்லாத வரவேற்பு அப்படிங்கிறத பரந்தூர் மக்கள் thalapathy Vijay அவர்களுக்கு கொடுக்கறத நீங்கள் அனைத்து மீடியாக்களையும் பார்க்கலாம். அனைத்து மீடியாக்களும் அங்கே தான் போய் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது தளபதி அவர்கள் என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறது பெரும் பேசு பொருளாக இருக்குது. ஆல்ரெடி நம்மளோட எதிரி அப்படிங்கிறது திமுக தான் இருக்குது, கொள்கை ரீதியாக எல்லா ரீதியாகவும். அவங்கள எதிர்த்து நம்ம பண்ண போகிற ஃபஸ்ட்டு ஒரு பெரும் போராட்டமாக இது இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்தாக இருக்குது. அந்த ஊர் பொதுமக்களுக்கு ஒரு விடியல் அப்படிங்கிறது கிடைச்சா போதும். கிட்டத்தட்ட தென்னரசு அவர்கள் நிதியமைச்சர் வந்து சொல்கிறாரு, கிட்டத்தட்ட ஒரு 4 மடங்கு 3 மடங்கு அதிகமான தொகை தான் நாங்கள் அந்த உள்ள இடத்துக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு கவர்மெண்ட் சொல்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பரந்தூர் சைடில் வந்து 13,000 அப்படிங்கிறது சொல்கிறாங்க. பட் அதை தாண்டி வெளியில் வந்தோம் அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 4,000லேருந்து 5,000 ரூபாய்க்கு மேலே போகுது. இது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு, ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது லட்சக்கணக்கில் போகிற இடத்துக்கு நீங்கள் என்னங்க இது சொல்கிறீங்க? கிட்டத்தட்ட அந்த ஊர் மக்களுக்கு ஒரு செங்கல் வாங்கி அவங்களால வீடு கட்ட முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு செங்கல் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மக்கள் அங்கே இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக தான் அந்த ஒரு பொதுமக்கள் வீடியோலாம் இருக்குது. நீங்கள் பாருங்கள் சமூக வலைதளங்களில். கிட்டத்தட்ட நாங்கள் வீடு கட்டி இப்போ இருக்கிறதே இங்கே எல்லாமே கான்ட்ராக்ட் வீடு, அதாவது இப்போ மாடி வீடு இந்த மாதிரி ஆனதே ஒரு 20-25 வருஷம் தான் சொல்கிறாங்க. இப்போ தான் அந்த ஊர் மக்கள் வந்து வளர்ச்சி நோக்கி வராங்க. நீங்கள் அதாவது பொருளாதார வளர்ச்சி வந்து இந்தியா லெவலில் வேணும் அப்படிங்கிறது கிடையாது. எப்போ ஒரு வில்லேஜ் வந்து அந்த ஊர் மக்களுக்கு தேவையான படிப்பு, கல்வி, பேருந்து வசதி இது எல்லாம் இருக்கோ, மருத்துவம் இருக்கோ, அப்போ தான் அந்த ஊர் கிராமம் வளர்ந்தால் மட்டும்தான் இந்தியா பொருளாதாரம் வளரும். நீங்கள் அதை விட்டுட்டு பொருளாதாரத்தை அழிக்கிறத, விவசாயத்தை அழிச்சிட்டு அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓடும் ஒரு இது இருக்குது இல்லைங்களா, அதாவது ஆறில் தான் போயிட்டு இவங்க பார்த்தீங்கன்னா இது ஃப்ளைட்டு பறக்கும் பாருங்க, அந்த ஒரு இது அமைக்க போகிறாங்களாம். இந்த மாதிரி ஒரு கொடுமையான இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்களுக்கு தான் இருக்குது. அதுக்கான விடியல் இன்னைக்கு வரும். தளபதி என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறத அனைவருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியாக 11:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீட் பண்ணுவார். 1 hour தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை ரொம்ப இது கொடுக்குறாங்க. அவங்க வந்து பொதுமக்கள் வந்து சொன்னது வந்து சரி, ஃபஸ்ட்டு Vijay அவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு மக்கள்கிட்ட இருக்க ஒரு இதாக இருக்கிறாரு இல்லையா, அவர் போயிட்டு ஒரு பொது இடத்துக்கு போகும்போது ஆல்ரெடி ஆந்திரா இதுனா உங்களுக்கு தெரியும், அதாவது ஹைதராபாத்தில் ஒரு புஷ்பா படம் இந்த மாதிரி ஆகக்கூடாங்கிறனால கட்சி சார்பில் வந்து வீனஸ் கல்யாண மண்டபம் தான் தேர்வு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர் பொதுமக்கள் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் வந்து எல்லாரும் கட்சி தலைவருக்கு சந்திக்கிற இடத்துக்கு வாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நேற்று இரவு 11 மணி வரை வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து நடத்தியிருந்தார். பட் அதுக்கான இது வந்து எங்களால் பாதுகாப்பு இப்போ கொடுக்க முடியாது, நீங்கள் இங்கேனா எங்களால் முழு பாதுகாப்பு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத சொன்னனால மறுபடியும் இங்கேயே மாற்றிருக்காங்க. இதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் பொதுமக்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு அதாவது பஸ் வசதி எல்லாமே இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க வண்டி மூலமாக. ஸோ இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்கும். இன்றைக்கி வந்து நைட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரும் இதாக இருக்கும். அதுவும் மதியத்துக்கு அப்புறமே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த ஊர் மக்களுக்கு ஒரு விடியல் அப்படிங்கிறது கிடச்சிச்சின்னா சந்தோஷப்படுற மக்களில் நானும் ஒருத்தன் தான். இது அனைத்து கட்சி சார், நான் தமிழக வெற்றி கழகம் சார்பில் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஒரு பொதுமக்களுக்கு வந்து என்ன வேணும், நானும் ஒரு வில்லேஜ் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வில்லேஜ் மக்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். பேருந்து வசதி எங்கள் ஊரில் இருக்குது. ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி போனோம்னா அந்த ஊர் மக்களுக்கு பேருந்து வசதி கிடையாது, டயத்துக்கு ஒரு பஸ்ஸு. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த ஊர் மக்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட வழி. ஸோ நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் டெவலப் பண்ணாமல் எத்தனையோ ஏர்போர்ட் இருக்குங்க. தூத்துக்குடி ஏர்போர்ட் இருக்குது, மதுரை ஏர்போர்ட் இருக்குது, திருச்சி ஏர்போர்ட் ஆல்ரெடி ஒன்று இருந்ததை நீங்கள் இது பண்ணிவிட்டு பெருசாக கட்டினீங்க. அங்கே எங்கே வண்டி வருது சொல்லுங்கள். இருக்கிறத பாதுகாத்தா அது பெருசாக பண்ணது பாருங்கள். இருக்கிறத பொறுத்து நம்ம இது பண்ணலாம். அங்கே போயிட்டு எல்லாருமே ஏர்போர்ட்டில் தான் போய், அதாவது ஃப்ளைட்டில் தான் போகணுங்கிற இது கிடையாது. நம்மளால் முடிஞ்சதில் தான் போக போகிறோம். அதுக்கேற்றாப்புல பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த பரந்தூர் விமான நிலையம் பற்றி அப்படிங்கிறத கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.